எப்பவும் உண்மையே பேசணும், அதுதான் நல்லது அப்படின்னு ஒருத்தர்கிட்ட சொன்னேங்க. உடனே அவர் என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டாரு. உங்க உபதேசம் எல்லாம் ஏமாந்தவங்க யாராவது இருந்தா அவங்க கிட்ட போய் சொல்லுங்க, எனக்கு வேணாம், ஆளை விடுங்கன்னு சொல்லிவிட்டு ஓட பார்த்தாரு. நான் விடல. என்ன விஷயம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஓடுங்க அப்படின்னு கூப்பிட்டேன். அவர் சொன்னாரு, போன வாரம் சென்ட்ரல் ஸ்டேஷன்ல ஒரு பெரிய சூட்கேஸோட நின்றுட்டு இருந்தேன். பக்கத்துல ஒருத்தர் நின்னுகிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட சொல்லி இந்த சூட்கேஸை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அதோ அங்க போய் நான் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்னு. அவரும் சரின்னு தான் சொன்னாரு. நான் போய் தண்ணி குடிச்சிட்டு திரும்பி வந்து பார்க்கிறேன், அந்த ஆளையும் காணோம், என் சூட்கேஸையும் காணோம், அடிச்சிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னாரு. ஐயோ பாவம் அப்படின்னு நான் சொன்னேன். உண்மையை பேசணும்னு சொல்றீங்களே, அதனால வந்த கஷ்டம்தான் இதுன்னு சொன்னாரு. எப்படி அப்படின்னு கேட்டேன். பெட்டியை பார்த்துக்கங்கன்னு நான் சொன்னப்பவே அந்த ஆளு பெட்டிக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு கேட்டாரு. நான் உண்மையை சொல்லிட்டேன், பதினஞ்சாயிரம் ரூபாய் பணம் இருக்குன்னு இப்ப அப்படின்னு சொல்லிவிட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. சத்தியம் பேசுறது உத்தமமான காரியம்தான், அதுல ஒன்றும் சந்தேகம் வர வேண்டியதே இல்லை. ஆனா தர்மங்கிறது ரொம்ப சூட்சமமா உள்ளது. எது தர்மம் எது அதர்மம் அப்படின்னு நமக்கு புரியறதே இல்லை. அதனாலதான் சத்தியம் பேசுறேன்னு சொல்லிவிட்டு சங்கடத்துல மாட்டிக்கிறோம். கௌசிகர்னு ஒரு முனிவர் இருந்தாரு. உடனே உனக்கு அவர் ரொம்ப பழக்கப்பட்டவரான்னு கேட்காதீங்க, புராண காலத்து முனிவர் அவரு, பொய்யே சொல்லாதவர் அப்படின்னு அவர் பேர் வாங்கியிருந்தாரு. அவர் ஒரு காட்டுல இருந்தாரு. அப்போ ஒரு நாள் சில பேர் பயந்துகிட்டு அந்த பக்கமா ஓடி வந்தாங்க. என்ன விஷயம்னு முனிவர் கேட்டாரு. திருடர்கள் சில பேர் எங்களை துரத்திக்கிட்டு வராங்க, அதுதான் இது இந்த பக்கமா ஓடியாந்தோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஓடி போய் புதருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க ஒளிஞ்சிருக்கிற இடம் முனிவருக்கு தெரியும். கொஞ்ச நேரத்துல அந்த திருடர்களும் அந்த பக்கமா ஓடியாந்தாங்க. முனிவரை பார்த்தாங்க. அவர் தான் பொய்யே பேசாதவர்னு எல்லாருக்கும் தெரியுமே. சுவாமி, நீங்க பொய்யே சொல்லாதவர், அதனால எங்களுக்கு ஒரு உண்மையை நீங்க சொல்லணும். எங்களுக்கு பயந்துகிட்டு இந்த பக்கமா சில பேர் ஓடியாந்தாங்களே, அவங்க எங்க ஒளிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டார். முனிவர் தான் பொய் சொல்ல மாட்டாரே. உடனே அவங்க ஒளிஞ்சிட்டு இருக்க இடத்த காட்டி கொடுத்துட்டாரு. திருடர்கள் நேரா போனாங்க. அவங்கள கொன்னுட்டு அவங்க கிட்ட இருந்ததை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. உண்மை பேசின அந்த முனிவர் சொர்க்கத்துக்கு போகலங்க, நரகத்துக்கு தான் போனாங்க. இந்த கதை மூலியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, உண்மைய கூட எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல மட்டும்தான் பேசணும். அப்பதான் நமக்கு பிரச்சனை வராது. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.